அப்படியே இருக்கட்டும், அதை நாம் ஆக்ஷேபிக்கவே வேண்டாம். ஆனால் எல்லா நிலையில் உள்ளவர்களுக்கும் ஏற்றபடி வழிபோட்டு கொடுத்து உச்சியான நிறைவு வரையில் அழைத்து கொண்டு போகும் ஒரு மதம் நமக்கு இருக்கிற போது, இங்கே அந்த மதங்கள் இடம் பிடிக்க வரும்போது நாம் ஒன்னும் ஆக்ஷேபிக்க கூடாது என்றால் எப்படி? ஆச்சாரியாள் கதை கேட்க உட்கார்ந்திருக்கிறோம். அவரை பெரியவர் என்று லோகம் பூரா கொண்டாடுகிறது. அவர் சொன்னவற்றில் அபிப்பிராய பேதம் உள்ளவர்கள் கூட அவர் மகா புத்திமான் என்றும் ஜனங்களுக்கு தாம் செய்ய வேண்டிய ஒரு மிஷன் இருக்கிறது என்ற டெடிகேஷனோடு ராப்பகல் பாடுபட்ட தியாகி என்றும் இன்னும் இப்படி பல தினுசாகவும் போற்றுகிறார்கள். அப்படிப்பட்டவர் முக்கியமாக பண்ணினது என்ன? அவர் காலத்தில் இங்கே இருந்த மற்ற மதங்களையெல்லாம் கண்டனம் பண்ணி வைதிகமான சனாதன தர்மத்தை மறுபடி ஜீவனோடு பிரகாசிக்கச் செய்ததுதானே. அதற்காகத்தானே அந்த அவதாரம் ஏற்பட்டதே. அப்படி இருக்கும்போது எந்த மதத்தையும் எதுவும் கிரிட்டிசைஸ் பண்ணாமல் ஆச்சாரியாலை பற்றி உபன்யாசம் செய்வதென்றால் எப்படி? சரியான காரணம் காட்டி கிரிட்டிசைஸ் செய்கிறதில் தப்பே இல்லை. விதண்டாவாதமாக பண்ணினால்தான் தப்பு. நியாயமான காரணங்கள், பாயிண்டுகள் தோன்றும் போது நாமும் மற்றவர்களை கிரிட்டிசைஸ் செய்ய வேண்டியதுதான். அதே மாதிரி அவர்களும் நம்மை செய்ய வேண்டியதுதான். கண்டனம் செய்வதில் தப்பு இரண்டு விதத்தில்தான் இருக்கிறது. ஒன்று, சரியாக காரணம் காட்டாமல் விதண்டை பண்ணுவது. இன்னொன்று, நம் மனசில் துவேஷத்தோடு கிரிட்டிசைஸ் பண்ண போவது. மாற்று அபிப்பிராயம் உள்ளவர்களிடம் துவேஷம் என்பதே இல்லாமல் பிரேமையோடு அபிப்பிராயங்களை மட்டும் கிரிட்டிசைஸ் செய்ய வேண்டும். அவர்கள் புத்திக்கு அப்படி தோன்றுகிறது. நமக்கு தோன்றுவதை அவர்களுக்கு எடுத்துச் சொல்வோம், அவர்களுக்கு தோன்றுவதையும் கேட்டுக்கொள்வோம். இரண்டு பேரும் இரண்டையும் அலசி ஆலோசித்து பார்ப்போம் என்ற மனோபாவத்தோடு நடக்க வேண்டும். இந்த பிரேமையில்தான் சமரசம் இருக்க வேண்டும் தவிர கொள்கையில் இல்லை. கொள்கையில் அப்படி சமரசம் என்று சும்மா இருந்தால் மற்றவர்கள் நம் தலையில் ஏறி உட்கார்ந்து கொண்டு நம்மை ஏமாந்த சுவனகிரிகளாக்குவதில் தான் முடியும். மனசில் அன்போடு நமக்கு சத்தியமாக தெரியும் கொள்கைகளுக்காக போராட வேண்டியது என்பதே முறை. சகல சித்தாந்தங்களும் உள்ளடக்கியதாக உள்ள வேத தர்மத்தை ஆக்ஷேபித்து அல்லது அதில் ஒரு அம்சத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு அதுவே பூர்ண தர்மம் என்று சாதித்து அறிவும் ஒழுக்கமும் வாய்ந்த சிலரும் கலியிலே சித்தாந்தங்களை பரப்பினார்கள் என்பதை நம்முடைய சாஸ்திர புராணங்களில் கலிபுருஷன் பண்ணின கிருத்திரமமாகத்தான் சொல்லியிருக்கிறது. இது நல்லதற்கு இல்லாததே நல்லதாக வேஷம் போட்டு கொண்டு வந்து ஜனங்களை மயக்கி அவர்கள் வேத விருத்தமான வேதத்துக்கு முரணான அம்சங்களையும் அனுஷ்டானங்களையும் கொள்கைகளையும் வாழ்முறைகளையும் பின்பற்ற பண்ணியதுதான் என்று சொல்லியிருக்கிறது.
புத்தர், ஜீனர் போன்றவர்களை ஜனங்கள் நல்ல வழிக்கு போகக்கூடாது என்பதை தடுப்பதற்காகவே மனசறிந்து மாற்று வழி போட்டுக் கொடுத்தார்கள் என்று சொல்வது கஷ்டமாக இருந்தால் அப்படி சொல்ல வேண்டாம். அவர்களை பொறுத்தமட்டில், அவர்களைப் போன்ற நிலைக்கு போனவர்களை பொறுத்தமட்டில் அவர்கள் சொன்னவற்றை நல்லதற்கு இல்லாதவை என்று சொல்ல வேண்டியது இல்லை. ஒரே அகிம்சை, அன்பு, ஒழுக்கம் என்று இருந்து கொண்டு அவர்களைப் போல சரீரம் போனாலும் போகட்டும், லட்சிய சித்தி அடையாமல் எழுந்திருப்பதற்கு இல்லை என்று புலனை அடக்கி அப்படி ஒரு தபஸில் உட்கார்ந்து விடக்கூடியவர்களுக்கு வேதமும் வைதிக அனுஷ்டானங்களும் நிஜமாகவே தேவையில்லைதான். இப்படி அந்த வேதமே சொல்லியிருக்கிறது. ஞானியாய் போனவனுக்கு அப்பா அப்பா இல்லை, அம்மா அம்மா இல்லை, லோகம் லோகம் இல்லை, தேவர்கள் தேவர்கள் இல்லை, வேதமும் வேதமில்லை என்று இப்படி ஸ்ருதி சிரசாக இருக்கப்பட்ட ஒரு உபனிஷத்திலேயே இருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட உபனிஷத்துக்களிலேயே தத்வமசி என்ற தலை சிறந்த ஞான லட்சியத்தை சொல்லுகிற சாந்தோக்கியத்தில் முடிக்கிற இடத்தில் எவன் இம்மைக்கு திரும்பி வராத ஸ்தானத்தை அடைகிறான் என்று சொல்லும்போது அவன் விதிப்படி வேத அத்தியன அனுஷ்டானங்களைச் செய்து குடும்ப வாழ்க்கை நடத்தி இந்திரியங்களை சலனமில்லாமல் நிலைநிறுத்தி வேத கர்மாக்களில் வருவதைத் தவிர மற்ற எல்லா இடத்திலும் அகிம்சையை கடைபிடித்துத்தான் அந்த உத்தம ஸ்தானத்தை அடைய தகுதி பெறுகிறான் என்று சொல்லியிருக்கிறது. அதாவது ஒரு புத்தருக்கோ ஜீனருக்கோ மற்ற ஞானிகளுக்கோ ஏற்பட்ட தர்மங்களை சகலருக்கும் நம் மதம் வைத்து விடவில்லை. அப்படி ஒருவன் அடியில் இருந்து வெவ்வேறு தர்மங்களை ஸ்டேஜ் ஸ்டேஜாக மாற்றிக் கொடுத்து கொண்டு போவதில்தான் நம் தர்மத்தின் பெருமையே இருக்கிறது. இதிலே இன்னும் பெருமை அடிநிலையிலே இருக்கிறவனை அணைத்து போக வேண்டும், அவரவர் இருக்கும் இடத்தில் இருந்து கையை பிடித்து அழைத்து கொண்டு போக வேண்டும் என்பதற்காக ஞானியும் கூட அந்த அடிநிலைக்காரன் மாதிரியே செய்து காட்ட வேண்டும் என்று நம் மதத்தில் சொல்லியிருக்கிறது. குறிப்பாக கீதையில் பகவான் இதை ரொம்பவும் வற்புறுத்தியிருக்கிறார். நடைமுறைக்கு ஏற்றதாகவும் மனோதத்துவ ரீதியில் பொருத்தமுடையதாகவும் இப்படி நம் மதத்தில் ஞானியை கூட சாமானிய ஜனங்களுக்கு வழிகாட்டியாக அவர்களுடைய தர்மத்தை செய்து காட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்க, இதற்கு நேர்மாறாக சாமானிய ஜனங்களுக்கும் ஞானியின் தர்மத்தையே வைப்பது என்று ஒருத்தர் சித்தாந்தம் செய்தால் அவர் தனி வாழ்க்கையில் எத்தனை பெரியவராக இருந்தாலும் அந்த சித்தாந்தத்தால் மக்களின் ஆத்மக்ஷேபம் குளறுபடியாக போகிறது என்பதை உத்தேசித்து அதை நிராகரணம் செய்யத்தானே, நிராகரிக்கத்தானே வேண்டியிருக்கிறது. இதற்காகத்தான் நம்முடைய ஸ்ரீ சங்கர பகவத் பாதாளின் அவதாரமானதால் அவரும் அவருக்கு முன்னேயும் பின்னேயும் வந்த வேதாந்த சம்பிரதாய பெரியவர்களும் ஏனைய சித்தாந்தங்களில் எடுத்து காட்டியிருக்கும் தோஷங்களைச் சொல்லாமல் விட முடியவில்லை. முன்னேயே சொன்ன மாதிரி தோஷம் தெரிகிற இடத்தில் அதை சொல்வதில் தப்பு இல்லை, சொல்லத்தான் வேண்டும். ஆனால் தோஷத்தை சொன்னாலும் துவேஷம் இருக்கப்படாது என்பதுதான் முக்கியம்.
அந்த மதங்களை கண்டிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, அந்த மதங்கள் தம் மதத்தை கண்டிப்பது சரியில்லை என்று எடுத்துக்காட்டி நம்முடைய தாய் மதத்தை உள்ளபடி புரிய வைப்பதற்காகவே இதெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. வேத தர்மத்திற்கு முரண்பாடான மதஸ்தாபகர்கள், சித்தாந்த பிரவர்த்தகர்கள் என்று சில பேரை மட்டும் கலியுகத்தின் போக்குக்கு காரணமாக சொல்லிவிட்டு விடுவதற்கு இல்லை. ஒரு முள்ளு மரம் முளைக்கிறது என்றால் அதற்கு விதை இருக்கணும் என்பது போலவே அந்த விதை முளைத்து வளர தக்கதாக பூமியும் இருந்தால்தானே முடியும். மத ஸ்தாபகர்களும் பிரச்சாரகர்களும் என்னதான் சித்தாந்த விதைகளை ஊன்றினாலும் ஜனசமூகத்தின் மனநிலை என்கிற பூமி அவற்றை பூசாரமூட்டி போஷித்தால்தானே அவை அந்த சமூகத்தில் தழைத்து வளர முடியும். இப்படி வேத தர்மத்துக்கு விரோதமான போக்குகளிலேயே அப்போது ஜென்ரலாக ஜனங்களுக்கு ருசி ஏற்பட்டு அதனாலேயே அவைதிக மதங்களை நன்றாக பரவும்படி செய்வதாக ஆயிற்று. அசுர ராட்சசர்கள் ஜனங்களின் புத்தியிலேயே பிரவேசிப்பதாக சொன்னது இதைத்தான். கலிபுருஷன் ரொம்ப சாமர்த்தியமாக இந்த மதங்களும் தார்மீகமான வழிகளை சொல்கிற மாதிரியும் அதை உபதேசிக்கிறவர்களும் பின்பற்றுகிறவர்கள் ஆகிய இரண்டு பேரும் தர்மமாகவே போகிற மாதிரியும் ஷோ பண்ணியிருந்தான். கலி பிறந்த பின்னும் கிருஷ்ண பரமாத்மா வியாசாச்சாரியாள் ஆகியவர்கள் கொடுத்திருந்த பலத்தினால் சுமார் 2500 வருஷம் ரொம்பவும் சீரழிவு ஏற்படாமல் வைதிக தர்ம ரட்சணை நடந்து வந்ததற்கு அப்புறம் இப்படி இடைக்காலத்தில் அசதி மறதியாக இருந்ததற்கும் சேர்த்து வைத்து கலிபுருஷன் தன்னுடைய ஆதிக்கத்தை ஒரே முரட்டுத்தனமாக காட்ட ஆரம்பித்தான். ரொம்ப நேரம் தூங்கி போய்விட்டால் ஐயோ இப்படி தூங்கி போய்விட்டோமே, காரியத்தை பண்ணியாகணுமே என்று ஒரே தடால் புடால் என்று ஆரம்பிக்கிற மாதிரி கைவரிசையை காட்ட ஆரம்பித்தான். இன்னொரு உதாரணம் சொல்லணுமானால் அடைத்து வைத்த சோடா பாட்டிலை உடைத்த மாயிரு ஆயிற்று. அந்த வேகத்தில் 72 மதங்கள் சனாதன தர்மத்துக்கு மாறாக தோன்றின என்று புஸ்தகத்தில் போட்டிருக்கிறது. ஒவ்வொன்றும் ரொம்ப உத்தண்டமாக கிளம்பிற்று என்றும் போட்டிருக்கிறது. அசந்தர்ப்பமான எல்லாமே தடபுடலாகத்தான் கிளம்பும். வாஸ்தவத்திலேயே ஹிதமாகவும் சத்தியமாகவும் இருப்பதை சாத்விகமாக சாந்தமாகத்தான் தோன்றி செயலுக்கு வரும். அப்படி இல்லாதவை அதம்பிக் கொண்டு அடாவிடியாகத்தான் ஆரம்பிக்கும். கலி அதர்மயுகம் என்று நிரூபித்து காட்டுகிற மாதிரி அப்போது இப்படி 72 மதங்கள் தோன்றின என்று புஸ்தகங்களில் இருக்கிறது. கலி அதர்மத்துக்கே சங்கற்பிக்கப்பட்டதா? இங்கே ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். பிரபஞ்ச நாடகத்திலே ஒவ்வொரு சதுர்யுகத்திலும் கிருதயுகத்திலும் ரொம்பவும் தர்மமாக ஆரம்பித்து திரேதாயுகத்திலும் துவாபர யுகத்திலும் கொஞ்சம் கொஞ்சமாக சீர்கெட்டு கொண்டு வந்து கலியிலே ஒரே அதர்மமாக போக வேண்டும் என்பதும் பகவத் சங்கல்பம்தானே. அதை குற்றம் சொல்வானேன்? கலி அதர்மத்துக்கான யுகம் என்று ஏற்பட்டுவிட்டபின் அதை சீர்திருத்துவது என்று புறப்படுவானேன் என்ற கேள்வி எழலாம்.
பகவத் சங்கல்பம் நமக்கு புரியாது என்றாலும் அவன் சாஸ்திர வாயிலாக கலி அதர்ம யுகம் என்று நமக்கு தெரிவிக்கும் போது அப்படியே அதர்மத்தில் லோகம் நசித்துப் போவதற்குத்தான் இந்த யுகம் அவனால் தீர்மானமாக சங்கல்பிக்கப்பட்டு இருக்கின்றது என்று அர்த்தம் செய்து கொண்டுவிடக் கூடாது என்றே தோன்றுகிறது. லோகம் அவனுக்கு நாடகம், அவன் கதை எழுதி டைரக்ட் பண்ணுகிற நாடகம். ரச வைச்சித்திரிய ருசிக்காக காவிய ரசங்களில் மாறுபாடு செய்து சுவை கூட்டுவதற்காக நாடக ஆசிரியர் ரௌத்ரம், பீபத்சம், பயம் ஆகியவையுள்ள சீன்களையும் கல்பிப்பது போல அவனும் கலியில் செய்திருக்கலாம் என்று சொன்னாலும் கூட இதிலே ஒரு அளவுக்கு மேலே போக அவனுடைய கருணையுள்ளம் இடம் கொடுக்காது. ஒரே ரௌத்ரம், பீபத்சம், பயானகம் என்று ஆகிவிட்டால் அதில் ரசம் என்று சொல்லும்படி என்ன இருக்கும்? விரசம்தான் இருக்கும். ஆகையினால் அவன் பூர்வ யுகத்து மனுஷர்களைப் போல இந்த யுகத்தில் அவ்வளவு தார்மிகர்களாகவும் தெய்வ சக்தியுள்ளவர்களாகவும் ஜனங்களை சிருஷ்டிக்காவிட்டாலும் அதர்மத்தில் அவர்களுக்கு உள்ளூர ஒரு ருசியை கொடுத்தே சிருஷ்டித்து இருந்தாலும் அதிலேயே அவர்கள் மூழ்கி அழிந்துவிடும் கொலை கூத்தாக முடித்து விடமாட்டான். சறுக்காமலை விளையாட்டு போல சறுக்கும் வரை சறுக்கட்டும் என்று பார்த்து கொண்டிருந்தாலும் விழுந்து எலும்பை முறித்துக் கொள்ள விடாமல் தாங்கிக் கொள்வதற்கு வருவான். மகான்களையும் அனுப்பி வைப்பான். ஒரு பக்கம் யுகத்தின் நேச்சரை முன்னிட்டு அதர்மங்கள் ஜாஸ்தியாய் போய்க் கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் தர்மத்தை ஞாபகமூட்டிக் கொண்டிருப்பதாகவும் அநேகத்தை கொடுத்து தார்மிகர்களாகவும் ஜன சமூகத்தில் கொஞ்சம் பேராவது இருந்து கொண்டே இருக்கும்படி பார்த்து கொள்வான். லஞ்சம், மோசடி, கொலை, இன்னும் அநேக தகாத காரியங்களுக்கான கிளப்புகள், சூதாட்டங்கள் என்று இப்போது ஒரு பக்கத்தில் பார்க்கிறோம் என்றால் இன்னொரு பக்கம் பிரவச்சனம், பஜனை, கும்பாபிஷேகம் என்று நிறைய பார்க்கிறோம் அல்லவா? கலி முடிகிற போது கூட நல்ல வைதிகமான தர்ம வாழ்வு நடத்துபவர்கள் அடியோடு அஸ்தமித்து விடப் போவதில்லை. கல்யந்தத்தில் கலியின் முடிவில் தாமிரபரணி தீரத்தில், அதாவது நம்முடைய திருநெல்வேலி ஜில்லாவில் விஷ்ணு யசஸ் என்ற சத்பிராமணருக்கு புத்திரனாக கல்கி என்ற பெயரில் பகவான் அவதரிப்பான் என்று சொல்லியிருக்கிறது. அப்படியானால் அப்போதும் வைதிகாச்சாரங்களை பின்பற்றும் சத்பிராமணர்கள் கொஞ்சமாவது இருந்து கொண்டிருப்பார்கள் என்றுதானே அர்த்தம். கலியின் கொடுமையை புராணம் முதலியவற்றில் ஜாஸ்திப்படுத்தித்தான் சொல்லியிருக்கிறது. எல்லாம் போயே போய்விட்ட மாதிரிதான் வர்ணித்திருக்கும். நம் ஆச்சாரியால் அவதாரத்திற்கு முந்தி கூட வேத தர்மம் அடியோடு போய்விட்டது என்றே தேவர்கள் கைலாசத்துக்கு போய் பரமேஸ்வரனிடம் முறையிட்டு கொண்டதாக இருக்கிறது.